உங்களுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொளி பார்க்க போறீங்களன்னு சொன்னால், வித்தியாசமா தோசையை வச்சு இன்றைக்கு நான் கொத்து தான் செய்ய போறேன். அதைத்தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலினையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க இப்ப தோசையில என்னென்ன கொத்து செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஓகே, இப்ப நாங்கள் தோசையில வந்து முதல் கொத்து செய்யறதுக்கு முதல் நாங்கள் வந்து கொத்து செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். மிகவும் முக்கியமான வந்து தோசை. நான் வந்து தோசை வந்து சுட்டு வச்சுக்கிறேன் பாருங்கோ. அதோட இங்கால பாத்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய், அதோட பாத்தீங்கன்னு சொன்னா கேரட், முட்டை உண்டு. நீங்கள் எத்தனை முட்டையும் விடலாம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா கோவா அல்லது வந்து நீங்க லீக்ஸ் போடலாம். நான் வந்து கோவா தான் எடுத்து வச்சுக்கிறேன். அதோட வந்து ஒரு சின்ன தக்காளி பழத்தை வந்து சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கிறேன் பாருங்கோ. அதோட இஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்னனா வெட்டி வச்சுக்கிறேன் நீளம் பாக்கல. அதோட இஞ்சால மிளகாய் தூள், அதோட பாத்தீங்கன்னு சொன்னா தேவையான அளவு உப்பு, மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது எல்லாத்தையுமே வதக்கி எடுக்கிறதுக்காண்டி தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இவ்வளவு தான் தோசையில வந்து கொத்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இனி வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், அடுப்பை வந்து மூட்டிட்டு நாங்கள் வந்து இதெல்லாம் வதக்கி எடுக்கணும். வதக்கி எடுக்கிற என்ன சொல்ற, வதக்கி எடுக்கிற டைம்லயே நாங்கள் வந்து இந்தியாவில வந்து தோசையை வந்து சின்ன சின்னனா வட்டியும் எடுக்கணும். இப்போ வந்து அடுப்பை வந்து மூட்டுவோம்.
ஓகே, அடுப்பு மூட்டியாச்சு.
கொஞ்சம் பிறகுல வந்து மூடணும். மூண்டா பிறகுதான் சட்டியை தூக்கி அடுப்புல வைக்கணும்.
எல்லாரும் யோசிப்பினேன் நேரா இருட்டா கிடக்குன்னு சொல்லி நாங்கள் வந்து விடியத்தான் வந்து சமைக்கிறோம். என்ன?
அதோட மழை இருட்டு.
மழை இருட்டு. இப்போ வந்து 6:45 ஆயிட்டுது. மழை இருட்டுக்கு வந்து இருட்டாக தான் இருக்கு.
இப்போ வந்து சட்டியை தூக்கி அடுப்புல வைப்போம். சட்டி வந்து காயட்டும். வந்து நல்லா காஞ்சிட்டுது. இப்போ வந்து தேங்காய் எண்ணெயை வந்து விடுவோம் சட்டிக்குள்ள. நிறைய எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சம் எண்ணெயே காணும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து வெட்டி வச்ச வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் முதல் போடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாயம் கொஞ்சம் பொரிஞ்சு வர கேரட்டையும் கோவாயையும் போட்டுட்டு கடைசியாக வந்து தக்காளி பழத்தை போடுவோம்.
முதல்ல இது வந்து பொரியணும் என்ன?
ஓ,
இது கொஞ்சம் பொரிஞ்ச அப்புறம் போட்டால் தான் என்னன்னு சொன்னால் அதுலேருந்து எரிஞ்சு போடும்.
போட்டால் தான் நல்லா. இப்போ வந்து தோசை வந்து சில பேருக்கு வந்து பிடிக்காது சாப்பிட, தெரியுமா?
ம்.
நிறைய பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு வந்து தோசை வந்து பிடிக்காது. அவைகளுக்கு வந்து இப்படி நாங்க வித்தியாசமான தோசையில செய்து கொடுக்க விரும்பி சாப்பிடுவீங்க.
எனக்கே பிடிக்காது தோசைண்டா.
அங்கால வந்து வெங்காயம் பச்சை மிளகாயம் பொரியட்டு நாங்க அதுக்கிடையில தோசையை வந்து சின்ன சின்னனா வெட்டி எடுப்போம்.
ரூவி உருட்டுறா, உருட்டி போட்டு
உருட்டி போட்டு வெட்ட போறேன்.
அப்புறம் ரூவிக்கு ஹேப்பி பர்த்டே. கொஞ்சம் பெருசாக விட்டுங்க. ம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா வெங்காயமும் பச்சை மிளகாயும் வந்து ஓரளவுக்கு வந்து பொரிஞ்சிட்டு இப்போ வந்து நாங்கள் இருக்கிற மீதி பொருட்களை போடுவோம். முதல் வந்து கெரட்டையும் கோவாவையும் போடுவோம். இது கொஞ்சம் வதங்க அதுக்கு பிறகு தக்காளி பழத்தையும் முட்டையும் போடணும். நல்ல வடிவா இருக்கா கலந்து விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் கோவா கேரட் எல்லாம் போட்டு நல்ல வடிவா வதங்கிடுது. அதோட இப்ப நாங்கள் வெட்டிட்டு தக்காளி பழத்தையும் சேர்ப்போம். சேர்த்துட்டு நல்ல வடிவா கலந்து விடுவோம். தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கணும். வதங்கினா பிறகு முட்டையை அடிச்சு ஊற்றுவோம்.
கொஞ்சம் வதங்கணும். எல்லாம் வதங்கினா தான் நல்லா இருக்கும்.
ஓ, தக்காளி பழம் வதங்கணும்.
சூப்பராக இருக்கும். அப்படியும் ரொட்டி கொத்து மாதிரி தான் இருக்கும் என்ன?
ரொட்டி கொத்து மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, நல்ல டேஸ்டா.
வித்தியாசமாக இருக்கும் சுவை. ம்.
பாத்தீங்களா, தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கி கொண்டு வருது பாத்தீங்களா?
ஒரு கொஞ்சம் வதங்கிட்டு இன்னும் கொஞ்சம் வதங்கணும் என்ன?
கொஞ்சம் வதங்கணும்.
வதங்கினா ரெடி.
ரெடி.
அதுக்கு பிறகு என்ன செய்யணும்?
தோசையெல்லாம் போட்டு நல்ல வடிவா கொத்தி எடுக்கணும்.
முட்டை உடையில முட்டை தூள் உடையில.
ஓ, அதெல்லாம் கொஞ்சம் வதங்கினா அப்புறம் தான் முட்டை போட்டுட்டு தூள் போடுவோம்.
ம். இப்படி இருக்கும். இன்றைக்கு விடியவே தோசை கொத்து என்ன ரூபி?
சாப்பிடாதாக்கள் கூட சாப்பிடுவீங்க.
ம். என்ன நாங்கள் ரொட்டியில் கொத்து போடுற மாதிரி தான் சுவையாக இருக்கும். ஆனால் வித்தியாசமாக கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் என்ன?
வித்தியாசமா இருக்கு. ஓ, நான் போட்ட வெங்காயம் பச்சை மிளகாய் கோவா கேரட் அதோட பார்த்தீங்கன்னா சொன்னா தக்காளி பழம் எல்லாமே நல்லா வதங்கிட்டு இனி நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு முட்டையை அடிச்சு ஊற்றுவோம். வேணும்னு சொன்னா இறைச்சி இறால் கணவாய் எது வேணுமென்றாலும் போட்டு நீங்கள் கொத்தி எடுக்கலாம். அப்போ வந்து ஒரு முட்டையை அடிச்சு ஊற்றுவேன்.
இந்த மஞ்சள் அதுக்குள்ளே யாருக்கு இந்த மஞ்சள் கரு இப்படி விருப்பம் சொல்லி சொல்லுங்க.
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா தேவையான அளவு தூள் உப்பு வந்து போடுறேன். சொன்னா நான் உப்பு வந்து இது வரைக்கும் சேர்க்கல, நீட்டாக வந்து சேர்க்க போகிறேன். அப்போ தேவையான அளவு தூள் உப்பு போட்டுட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
முட்டை வந்து ஓரளவுக்கு வந்து பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு அதோட இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து சேர்க்க போறேன். இது வந்து கறி மிளகாய் தூள் தான், தனி மிளகாய் தூள் இல்லை. அதனாலதான் நான் வந்து வேற என்ன சொல்லி பார்ப்போம், இந்த மிளகு தூள் அது எதுவுமே போடலைன்னு சொன்னா இதுலயே நாங்கள் எல்லாம் சேர்த்து தான் நிறைக்கிறாங்க தூள். அதுக்காண்டி தான் இதையும் போட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
கட்டத்தூளும் போடலாம்.
ஓ, கட்டத்தூளும் போடலாம். கட்டத்தூள் போட்டால் நீங்கள் குறிம்பா மல்லித்தூள் அதுல எல்லாம் போடணும். அதுக்காண்டி தான் இப்போ வந்து நாங்கள் வட்டி வச்சிருக்கிற தோசையுமே இதுக்கு போடுவோம். பார்த்தீங்களா,
தோசையை போட்டு அது
நல்ல வடிவாக கலந்தெடுக்கணும் முதல், அதான் முக்கியம். இனி வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் குறைச்சி விட்டுட்டு தான் கிண்டணும். அடுப்பு வந்து இனி நல்லா எரிய தேவையில்லை. என்ன செய்ய போறேன்னு சொன்னா இப்படி ஒரு பேணி எடுத்து இந்த தோசையை வந்து இப்படி இப்படி கொத்த போடணும். அப்பதான் எல்லாமே சின்ன சின்ன துண்டுகளா வந்து வெட்டுப்படும். பாருங்க வந்து பாத்தீங்களா,
இப்படி புது புது டெக்னிக்கலால் வந்து கொத்து வந்து கொத்தணும்.
எல்லாம் எங்கள்கிட்ட தட்டில தானே, அதாலதான் இல்லை அடுப்பை இப்படி குறைச்சி வச்சுட்டு ஓரளவுக்கு வந்து இப்படி கொத்தி எடுக்கலாம்.
ம்.
இல்லை நீங்க கரண்டியாலுமே வந்து கொத்தி எடுக்கலாம்.
இல்லை இப்படி கொத்துறதால அந்த சின்ன சின்ன துண்டுகளாக வரும்.
எல்லாமே சேரும். நாங்க போட்டு
சேரும். அதை விட இப்போ பெரிய துண்டாக இருந்தால் கொத்துப்பட்டு சின்ன தூள் தூளாக கொத்துப்படும்.
ஓ
பார்த்தீங்களா? முதல் இருந்ததுக்கும் பாருங்க, இப்போ கொத்துனா அப்புறம் ஒரு சின்ன சின்ன துண்டாக வந்துட்டு. வா, சூப்பராக இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது.
நல்ல வாசமாவும் இருக்கு.
ம்.
இப்போ இறைச்சின்னு சொன்னா என்ன நல்லா இருக்கு.
இறைச்சி இறால் எல்லாம் போட்டால் நல்லா இருக்குது.
ஒரு இறால் அதெல்லாம் போட்டு நல்ல வடிவா கொத்தி எடுத்து அந்த போடையில பார்ப்போம்.
நாங்கள் ஒரு நாளும் அதில் போடலை, ஒரு நாளைக்கு போடணும்.
எங்கிட்ட வந்து இப்போ முட்டை தான் இருந்துச்சு, முட்டையை போட்டு தான் அண்டே செய்திருக்கிறேன். தோசை முட்டை கொத்து
ம்.
பாத்தீங்களா? எப்படின்னா அந்த பேணியால வந்து கொத்தின பிறகு அப்படி சின்ன சின்ன துண்டுகளா வந்து வந்துட்டுன்னு பாத்தீங்களா?
ம்.
அதோட நல்ல வாசமா இருக்கு. இனி வந்து கருவேப்பிலையை வந்து சேர்ப்போம்.
கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டால் இப்படி வாசம் அப்படி அப்படி வருமானு தெரியாமல் வரும்.
அதை வந்து கடைசியா தான் போடணும்.
ம்.
முறைக்கேக்க போட்டுட்டு ரெண்டு கிளறு வந்து கிளறி விடுவோம். அடுப்பை மட்டும் குறைச்சி வச்சிருங்க, இல்லாட்டி கீழால வந்து எரிஞ்சிடும். அதுக்காண்டி தான்.
அது பிடிச்சி போடும் மீன்.
ஓ, நல்லபடியாக அப்படி கிண்டி கொண்டே இருக்கும்.
ம்.
வந்து சுவையான தோசை கொத்து வந்து சூப்பரா ரெடி ஆயிட்டு நீ அப்படியே இறக்கி ஒரு கோப்பையில போடுவோம்.
அப்போ வேற போடுங்க பாப்போம் அப்படியே.
ஆவி பறக்க சுட சுட தோசை கொத்து.
வா, சூப்பராக இருக்குது. நல்ல வாசமாகவும் இருக்குது. ஆவி பறக்குதா சுட சுட.
பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு?
அந்த மாதிரி வந்திருக்கு தோசை கொத்து. ரூபி
தோசை கொத்து.
பார்த்தீங்களோ, ரூபி செய்த இன்றைக்கு காலமையே வந்து தோசை கொத்து வந்து செய்திருக்கிறா. காலமை சாப்பாடு.
தோசை பிடிக்காதாக்கள் கூடி விரும்பி சாப்பிடக்கூடிய தோசை கொத்து.
எனக்கு அதுக்கு முதல் வாய் ஊறுது, இந்த வாசத்துலேயே வாய் ஊறுது. சூப்பராக வந்திருக்கு. என்ன இனி என்ன செய்யணும் ரூபி?
இனி சாப்பிடணும். சுட சுட சாப்பிட்டா தான் சூப்பரா இருக்கும்.
ஓகே உறவுகளே, இப்போ வந்து வந்து ரூபி வந்து தோசையில் வந்து கொத்து செய்திருக்கிறா. நான் இப்போ வந்து அதை சாப்பிட்டு பார்க்க போகிறேன். வாசமே நல்லா இருக்குது. முட்டை, அதோட கருவேப்பிலை, கோவா, மற்ற என்ன கரட்டு எல்லாம் போட்டு வந்து சூப்பராக வந்து கொத்து செய்திருக்கேன். நல்லா பாருங்க, இப்படி சுட சுட ஆவி வரக்கு. அதோட வந்து கொத்தை பாருங்க, சும்மா இந்த சின்ன சின்ன துண்டு வலை இருக்குது. கொண்டு வந்து கிட்ட காட்டுங்க. இஞ்சி கொத்தை பார்த்தீங்க, அந்த போனியால் கொத்துனது தானே. அப்போ இஞ்சி சின்ன சின்ன துண்டு துண்டாக இருக்குது. சூப்பராக இருக்கும். பார்க்கவே நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம்.
எப்படி
நல்லா இருக்கும்.
இப்பெல்லாம் காணுமே
எல்லாம் சூப்பராக காணும்.
இப்போ பச்சை மிளகாயும் ஏற்கனவே போட்டது இல்லை, காரமான பச்சை மிளகாய்.
நல்லா இருக்கு. இப்படி தெரிஞ்ச நடுவரம் கொத்தி கொத்தி சாப்பிடலாம் போல இருக்கு. நல்லா சூப்பராக இருக்கு.
தோசை சாப்பிட்ற மாதிரி இருக்கா இல்லை வித்தியாசமா இருக்கும்?
தோசைண்டு அந்த தோசைக்கு தோசையில் செய்தபடியாக கொஞ்சம் அந்த தோசைண்ட இது சுவை இருக்கு வழியா. ஆனால் நான் முழுமையாக இருக்குன்னு சொல்லி சொல்ல மாட்டேன். என்னென்னு சொன்னால் இதில் எல்லாம் போட்டது தானே, அதால வித்தியாசமான சுவையில் தான் இருக்குது. தோசைன்னு சொல்லிடலாம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. நல்ல சொறு சொறுப்பாக இருக்குது.
ஆவியும் பறக்குது கிண்ட கிண்ட.
இல்லை ஆவியும் பறக்குது, அதை விட நல்லாவும் இருக்கு. நான் இப்படியே புடியோலையே சாப்பிட்டு முடிச்சிடுவோம் போல இருக்கு. இது சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நல்லா இருக்கும். நான் கடையில் இங்கே காட்ட போனால் களி மாதிரி இருக்கும். அதே ஆகும் குழம்போல கொஞ்சம் கூட விட்டோன்னே களித்தன்மையாயிரும். ஆனால் இப்படி கொத்தினா நல்ல சொறு சொறுப்பாக நல்ல சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. சரி, ஓகே.
இதோடு நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறோம். நீங்கள் மறக்காமல் இப்படி கொத்து செய்து சாப்பிட்டு பாருங்க. தோசையில் அந்த மாதிரி இருக்கும், வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் இலகுவாக வந்து செய்து சாப்பிடலாம். ஓகே, பாய் உறவுகளே.